இஸ்ரேல் காசா பிரச்சனையில் இப்போ காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இராணுவ தாக்குதல், அதுவும் காலாட்படை தாக்குதல் அப்படின்னு சொல்லும்போது இதை உலக நாடுகள் பலரும் எச்சரிக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான காய் நகர்த்தலை செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல நாடுகள் Palestine அப்படிங்கிறத நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் யூகே, கனடா போன்ற நாடுகள் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க, எஸ் நாங்கள் Palestine த்தை அங்கீகரிக்கிறோம். சரி, Palestine த்தை இவங்க தான் அங்கீகரிச்சிட்டாங்களே அப்படின்னா உடனடியாக Palestine த்துக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வந்து விடுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, இதெல்லாம் சும்மா உருட்டு மட்டும்தான். இந்த உருட்டு அப்படிங்கிறது இஸ்ரேலை பலவீனப்படுத்துவதற்கோ இல்லாட்டி Palestine த்தை பலப்படுத்துவதற்கோ கிடையாது. நாங்கள் Palestine மேட்டரில் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக யூகே, கனடா போன்ற நாடுகள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு இஸ்ரேல் அவங்களுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். கூடிய சீக்கிரமே இந்த கண்டனங்கள் இஸ்ரேல் மட்டும் கொடுக்காம அமெரிக்காவும் கொடுக்கும்போது Palestine த்தை நாங்கள் அங்கீகரித்தோம் அப்படிங்கிறது வெறும் ஒரு வாய் சொல்லால் மட்டும்தான் இருக்குமே தவிர அவங்க அதை வந்து ஒரு எழுத்துப்பூர்வமாகவோ ஒரு பெரிய அக்ரிமெண்ட் வழியாகவோ இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் இது ஒரு சட்டத்தை உருவாக்குற ரீதியாகவோ எதுவுமே செய்ய மாட்டாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது.